வெள்ளாமை வெள்ளாமை வெட்டுவதும் தனி சுகம் போல. என்ன விறுவிறுப்பா லைனாக வெட்டி கொண்டு ஆ லெஃப்ட் ஹேண்ட் ஓட்ட எடுத்தாரு. ஆ வெட்டுல வெட்டியா வெட்டியா வெட்டி போய்கிட்டே
முட்டை கிடக்கு மகளே, இடைச்சி அடிக்க தொடங்கின மகளே. அடி மீன் தான் மகளே கிடக்கு. இங்கே இருங்க மகளே, எப்படி இப்படி அம்மா வடி ஆகி மகளே. வானத்துக்கு போ, வானத்தால.
பாத்தீங்கன்னா மக்களை அண்ணாச்சி விறுவிறுப்புடன் வெட்டி முடிய அடுத்த வட்டையை வெட்ட தொடங்கியுள்ளார். என்னண்ணாச்சி இந்த ஓட்டு வெட்டுறீங்க? அப்ப நெல்லு எந்த எப்படி அண்ணாச்சி காணாது. அம்மா கடையில முடிச்சுட்டு வராதே. கடும் வீரப்புடன் வெட்டி கொண்டிருக்கிறார்.
ஹலோ யூடியூப் வந்து நான் வந்து Laxsan.
இங்க வந்தாடா டேய்.
இந்த நாள் எங்கேருந்து பேசுவீங்கன்னா மதுரை எல்லாரும் என்னை வீட்டில் இருந்து பேசுவீங்க. இந்த இந்த காலையில் என்ன விஷயம் பார்க்கணும்னா, இந்த பத்ததி விழா இதெல்லாம் நல்ல இப்போ ஒரு பம்பை ஒரு வீடியோ எடுத்து வெளியே இதெல்லாம் இந்த காலையில் பார்த்தீங்க. வீடியோ சூப்பராக காட்சியிலும் பாருங்க.
Not
கண்டிப்பாக நல்ல காலையில் வரும் நம்புகிறேன். அது முன்னாடி
ஸ்டாப் ஆகுற ஆறாவது.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பாருங்க வீடியோ.
இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, நான் வந்தாச்சு மகளே. இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, நான் வெட்டுப்படி கொண்டிருக்கிறேன்.
ஆமா, என்ன வெட்டு வெட்டு முடிச்சுட்டான்னு பாருங்க மக்களே. ஒரு வாட்டை கண்ணு வெட்டி முடிச்சுட்டாரு. அடுத்த வாட்டையை வெட்டி ஆரம்பமாயிட்டா எப்படி வெட்டுற வந்தாரு வீரா வெட்டு வெட்டு வெட்டி சும்மா சரையா வெட்ட வாங்கிறாவா. என்ன வெட்டு வெட்டு பாருங்க மக்களே. என்னண்ணாச்சி இந்த வெட்டு வெட்டுறீங்க? அப்ப நெல்லு எந்த எப்படி அண்ணாச்சி வைப்பீங்க? அண்ணாச்சி பயங்கர ஆள் தான் போல, கடும் வெட்டு வெட்டிட்டு போறாராப்பா. தானா வெட்டு தானா அம்மா கடையில முடிச்சுட்டு வராதே.
எப்படி இருக்கேன் பாருங்க மகளே. பார்க்கும்போது அந்த அம்மா போடுறாரு, வெட்டி வெட்டி போடுறாரு. இந்த குருவியெல்லாம் கிட்டால் வரந்து மகளே, மே வானத்தில் இருக்கிற வரியெல்லாம்.
ஆ வேற வீட்டுக்கு காட்சியாப்பா. என்ன ஒரு காட்சி?
ஆ எங்க
ஆ இதுக்கு தான் மனபடியா மக்களே.
எங்க எங்க
கடும் வீரப்புடன் வெட்டி கொண்டிருக்கிறார். வெள்ளாமை வெள்ளாமை வெட்டுவதும் தனி சுகம் போல. என்ன விறுவிறுப்பா லைனாக வெட்டி கொண்டு செல்கிறார்.
பாருங்க மகளே, எப்படி வெட்டு பண்றாங்க, எப்படி வெட்டுறாங்கன்னு.
ஆ லெஃப்ட் ஹேண்ட் ஓட்ட எடுத்தாரு. ஆ வெட்டுல வட்டியா வட்டியா வெட்டி போய்கிட்டே இருக்காரு. ஆ அண்ணல் எலும்புது, அண்ணல் எலும்பு, புலி வெட்டுற வெட்ட வாங்க, அண்ணல் எலும்புது.
மகளே இந்த கிடக்கு மகளே, இடைச்சி அடிக்க தொடங்கின மகளே. அடி மீன் தான் மகளே கிடக்கு. இங்கே இருங்க மகளே, எப்படி இப்படி உண்மை வடியாக்கி மகளே, வானத்துக்கு போ, வானத்தால் இருக்கிற மகளே. இதை வரவே இந்த ரசிக்கணும் மகளே. இதெல்லாம் தனி சுக மகளே, இதெல்லாம் ரசிக்கிறேன்.
ஆள் மிகவும் அனல் வெட்டு வெட்டி அண்ணாச்சி வெந்தோண்டே இருக்காரு மகளே. மகளே இது இந்த வெள்ளாவட்டும் காணொலி உங்கள் இது நடக்கிற மக்களே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக்கை தட்டி போட்டு போங்க மக்களே. அப்படியே பெஸ்டா பாக்குற மக்களே, எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அதுங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகிக்கும் மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா மக்களை, அண்ணாச்சி விறுவிறுப்புடன் வெட்டி முடிய அடுத்த வட்டையை வெட்ட தொடங்கியுள்ளார். அண்ணாச்சி லெஃப்ட் ஹேண்டோட வெட்டி முன்னுக்கு வந்து கொண்டிருக்காரு பாருங்க மக்களே. அண்ணாச்சி விறுவிறுப்புடன் போய்கிட்டு இருக்கிறார். என்ன என்று பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், என்ன என்று பார்த்தால் அண்ணாச்சி நெல்லை ஏற்றி அனுப்புகிறார். இந்த பாத்தீங்கன்னா மக்களை வியப்புடன் திருப்பி வெட்ட ஆரம்பித்தார். இங்க வியப்புடன் வெட்டி கொண்டு செல்கிறார். நடுவால் போடுகிறார், லெப்ட் ஹேண்ட் திருப்புகிறார், நேராக வருகிறார். எப்படி பம்பரம் சுத்தி சுத்தி வெள்ளமை வெட்டுகிறார்கள் என்று பாருங்கள்.
இப்போ பாத்தீங்கன்னா மக்களே, நெல்லை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், எப்படி என்னுடைய கொட்டுப்படுகின்றது என்று. கொட்டுது கொட்டுது நெல்லு கொட்டுது பாருங்க மக்களே. எங்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாங்கன்னு சொல்றோம் மக்களே. மக்களே, ஏழை வந்து வந்து பாருங்க மக்களே. நீங்களும் விவசாய தப்பாங்க கூட அவங்களும் கஷ்டப்பட்டு நமக்காக அரிசாக மாற்றி உணவு தந்து கொண்டிருக்கிறார்கள் மக்களே. ஆஹ் அரி அரியா போய் மக்களே, மிஷினுக்கு போய் மக்களே.
அது வந்து காணொலியை வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள்
மீண்டும் சந்திப்ப ஒன்று சொல்லுங்க.
உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் Laxsan.
ஒன்று பாய்.